Zamzam ZAM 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 Zamzam Zamzam என்ற அரபு அல்லது உருது மொழியாக இருக்கலாம், எனக்கு சரியாக தெரியாது ஜம்ஜம். ஆனால் அதை பற்றி எனக்கு நன்கு தெரியும். என்ன தெரியும் என்றால், ஜம்ஜம் என்ற இடம் சவுதி அரேபியாவில் மெக்கா என்ற இடத்தில் ஒரு புனித இடம் இருக்கிறது. அந்த இடத்தில்தான் காபா என்ற ஒரு இடமும் இருக்கிறது. அந்த இடத்தில், அந்த பாலைவனத்தில் ஒரு சுமார் ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது குறைவாக அங்கே ஒரு கிணறு இருந்தது, தண்ணீர் இருந்தது. இன்றளவும் அந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் வருகிறது. அது புனித நீராக எடுத்துக்கொண்டு சவுதி அரேபியாவுக்கு, அந்த மெக்காவுக்கு புனித யாத்திரை செய்து வருபவர்கள் அதை எடுத்துக்கொண்டு வருவார்கள். என்னுடன் சென்று வந்த ஒரு நண்பர், அவர் அக்பர் என்பவர், குவைத்தில் என்னோடு வேலை பார்த்தவர். அவர் கொண்டு வந்து கொடுத்தார். அதை பார்த்தேன். அங்கிருந்து எப்படி நான் சென்னைக்கு கொண்டு வருவது, எடுத்து வரவில்லை, அவர் கொண்டு வந்தார். அப்படித்தான் எனக்கு அவர் மூலியமாக நான் தெரிந்து கொண்டேன். அதே போன்ற ஜம்ஜம் போன்ற ஒரு அமைப்பு, அது இந்த கிரானைட் கல்லால் சதுரமாக இருக்கும். அதுவும் நம்மளது மவுண்ட் ரோடிலே அங்கே ஒரு தர்கா வாசலில் பார்க்க முடியும். மவுண்ட் ரோடிலே அங்கே ஒரு தர்கா இருக்கிறது. அந்த வாசலில் அதே போல் வைத்திருப்பார்கள். இன்றளவும் இஸ்லாமியர்கள் அங்கே சென்று வழிபாடு செய்வது வருகிறார்கள் என்பது தெரிந்த விஷயம்தான். அதைத்தான் ஜம்ஜம் என்பது என்ன, அது எப்படி என்று எனது நண்பர் அக்பர் சொன்ன விஷயத்தை வைத்து நான் சொல்கிறேன். அந்த இடத்தை நான் வீடியோ மூலம் பார்த்திருக்கிறேன். அந்த புனித பயணம் செல்பவர்கள், மெக்காவுக்கு செல்பவர்கள் லட்சக்கணக்கானவர்கள் வருவார்கள். அதற்கு இந்திய அரசும் உதவி செய்கிறது அந்த பயணத்திற்கு என்ற தகவல் வரும் எனக்கு தெரியும். எனவே நண்பர்களே, இது எனக்கு தெரிந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.